ஏய் எலிக்குட்டி, என்ன ஜாலியா இருக்க, என்ன விஷயம்?
லீவ் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், கையிலேயே பிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கொம்பன் களை இறங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா, லீவ் விட்டாங்களா? இனிமே சிம்ரனக்கா உங்களை வச்சு எப்படிதான் மேய்க்க போகுதுன்னு தெரியலையே.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இனிமே ஜாலி தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஊ
என்னடி ஊவான ஒரே சத்தமா இருக்கு, என்ன செய்தி?
ஒன்றும் இல்லைம்மா, லீவ் விட்டாங்களா ஸ்கூல்லாம், அதான் அத்தைகிட்ட சொல்லிட்டு இருந்தோம். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
லீவ் விட்டாங்கன்னு சந்தோஷமா? இந்த மாதிரி நீங்க தான் துணி துவைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் ரெண்டு பேரும் தான் மாறி மாறி செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓ, இப்போ என்ன பண்ணுவீங்க, இப்போ என்ன பண்ணுவீங்க? சிம்ரனக்கானா சிம்ரனக்கா தான் கரெக்டாக அடித்தாங்க பாரு பாயிண்ட், அடித்தாங்க பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர். சூப்பர் அக்கா நீங்க.